ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். இப்போ வந்து வெண்டைக்காயை நல்லா சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு உப்பு, இது வந்து குழம்பு பொடி, பெருங்காயம், மஞ்சப்பொடி, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து வெண்டைக்காயை நான் நல்லா கழுவிட்டு நறுக்கி கொஞ்ச நேரம் உணர வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். உணர வச்சோம்னா அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு நம்ம எப்பயும் போல் தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை வந்து சட்டி காஞ்ச உடனே வெறும் சட்டியில் தான் வதக்கணும். வெண்டைக்காயை வந்து எண்ணெய் விடக்கூடாது, வெறும் சட்டியில் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்குது. பக்கத்து அடுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் பொரித்தேன். இப்போ வந்து வெண்டைக்காயை நம்ம வதக்கலாம். எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும் சட்டியில் தான் வதக்கணும். வெறும் சட்டியிலே அப்படியே நல்லா வதக்கணும். மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து உடையவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்துக்கோங்க. வெண்டைக்காய் உடையக்கூடாது, நல்லா வதக்கணும். அப்பப்போ கிண்டி விடுங்க, இல்லைன்னா கருகிரும் அப்புறம். அதனால் என்ன பண்ணணும், வெறும் கடாயில் தான் வதக்கணும். அப்படியே வதக்கிட்டே இருங்க, கொஞ்சம் விட்டு விட்டு வதக்கணும். ஒரு எப்படி 10 நிமிஷமாவது ஆகும். 10 நிமிஷம் நீங்கள் அப்படியே நல்லா வதக்கி விட்ருங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதே கடாயிலேயே குழம்பே வச்சிடலாம். வெண்டைக்காயை மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் வதக்க நல்லா பச்சை கலராக இருக்கு பாருங்களேன், சூப்பர் காய் வெண்டைக்காய் அந்த தடவை வாங்கினது. அதை நல்லா வதக்கி விட்டு பாருங்கள், சுருள வதங்கிடுச்சு, போதும். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம வந்து எடுத்துட வேண்டியதான். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதே கடாயில் தாளிச்சிடலாம்.
கடுகு எல்லாம் போட்டு வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கி தக்காளியை போட்டுருங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளியை போட்டுட்டு தக்காளி சரியாக வதங்காது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா கல்லுப்பு போட்டுருங்க. குழம்புக்கு தேவையான கல்லுப்பை போட்டு வதக்கிடுங்க. கல்லுப்பு போட்டால் தான் தக்காளியே வதங்குது. அதனால தான் அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கிரும். ஏன்னா வதங்கினா தான் அது சாறெல்லாம் இறங்கி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தக்காளியை நல்லா வதக்கிடணும். இல்லைன்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அதை என்ன பண்ணுவோம், சாப்பிடையில தனியாக எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான், அது அப்படியே குப்பைக்கு போயிடும். அதுக்காக தான் வந்து நல்லா உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிடணும். தக்காளியை நல்லா வதக்கிட்டால் தான் அந்த சாரெலாம் இறங்கி டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. அதனால் வெங்காயம், தக்காளி, தாளித்தது எல்லாம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் தேவையான மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு சிலர் வந்து சாம்பாருக்கு வந்து தேங்காய் ஊற்றுவீங்க. நான் வந்து எப்பயுமே சாம்பாருக்கு தேங்காய் ஊற்ற மாட்டேன். பருப்பு வேக வச்சு எடுத்து அதை ஊற்றுறது தான். தேங்காயெல்லாம் சாம்பாருக்கு நான் ஊற்ற மாட்டேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாப்பொடி, பெருங்காயம், தனி மிளகாப்பொடி, வீட்டில் சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதுதான் சொல்கிறேன் மிளகாப்பொடின்னு. அந்த மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, பெருங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. லேகியம் மாதிரி ஆயிடணும். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி தனியாக பிளேட்டில் வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வெண்டைக்காயை அதோட போட்டு கொட்டி திருப்பி அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. உப்பு உரப்பு எல்லாம் அதில் சேர்ந்துரும். இப்படி வதக்கிறதுனால தான் வந்து கடைசியாக குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் நம்ம இப்படி வதக்கிறது. அதோட காய்கறிகளையும் உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்துக்கணும் இல்லையா, சேர்ந்தாதானே டேஸ்ட்டு. அதுக்காக தான் நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷமாவது வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் வேக வச்சு எடுத்து வச்சேன்ல பருப்பு, அதையும் அதோடு போட்டு கொட்டிடுங்க. அதையும் அதோட நல்லா கொட்டிட்டு, நான் வந்து நேற்று பாசி பருப்பில் தான் சாம்பார் வச்சேன். என்ன பருப்பு, துவரம் பருப்புலேயும் வைப்பேன், பாசி பருப்புலேயும் வைப்பேன். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் என்ன பருப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அதை நல்லா மலர வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் அந்த வெண்டைக்காயோடு கொட்டி தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும்.
அவ்வளோதான், மீடியமானது தான். ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, ரொம்ப வத்தவும் வைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தால் அது வந்து கூட்டு மாதிரி ஆயிரும். அதுக்காக நம்ம மீடியமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடணும். 2 கொதி 3 கொதி வரணும். நல்லா கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சு பரிமாறினோம் அப்படின்னா சாம்பார் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். பக்காவாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். பார்க்கையிலே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அது வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு பாருங்களேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு எல்லாமே கரெக்டாகிடுச்சு. எந்த குழம்புமே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் நம்ம இறக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டான அதில் இருக்குதுன்னு அர்த்தம், கரெக்டாக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். அதை பார்த்து கவனித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.